மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை கூட வாசித்து நம்ம இந்த ஆராதனையை முடிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். மார்க் எழுதின சுவிசேஷம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே 5ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். 25வது வசனம். அப்பொழுது 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு ஒரு நாள் வந்துச்சு, ஒரு நாள் வந்துருச்சு. அந்த 5ஆம் அதிகாரம் 25வது வசனம். 12 வருஷமாய் பெரும்பாடு. வேதம் சொல்கிறது, அநேக வைத்தியர்களால் மருத்துவம் பார்த்து பணத்தை எல்லாம் செலவு பண்ணி உடம்ப கஷ்டப்படுத்துனது தான் மிச்சம். ஆனா நோ யூஸ். பெண்களுக்கு இருக்கிற வியாதியிலே மிக கொடுமையான வியாதி அந்த வியாதி. அந்த வியாதி வந்தால் சரீரம் பலவீனப்படும், பலவலத்து போகும், உடம்புல இருக்கிற ரத்தமெல்லாம் வெளியே போகும், நடுக்கம் உண்டாகும், பயம் உண்டாகும், தூக்கம் குறைஞ்சிரும். நம்முடைய உயிர் வந்து ரத்தத்துல தான் இருக்குன்னு சொல்லுதில்ல. ஸோ அந்த ரத்தம் நம்முடைய உடம்புல இருந்து குறையும் போது உயிருக்கே ஆபத்தாகிற அளவிற்கு நம்ம சிக்காயிரும், எழும்பி கூட நிற்க முடியாது, தளர்வா இருக்கும், பல கொடுமை. இது ஒரு கொடுமையான ஒரு வியாதி. ஆனா இந்த கொடுமையான வியாதி அந்த அம்மாவுக்கு இருக்குது. ஆனா இந்த வியாதிக்காக அவர்கள் கிட்டத்தட்ட 12 வருடமாய் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு நாள் வராதா? ஒரு டாக்டர் என்ன சரி பண்ண மாட்டாரா? ஒரு மருத்துவம் எனக்கு விடுதலை கொடுக்காதா? ஒவ்வொரு மருத்துவத்திற்கும் போகும் போதும் எத்தனையோ பேர் அவங்கள சொல்லியிருப்பாங்க, இந்த மருத்துவனுக்கு விடுதலை கிடைச்சும், இந்த மருத்துவனுக்கு. அவர்கள் வாஞ்சையா ஏக்கமா போய் இந்த இடம் மருத்துவம் கண்டிப்பா எனக்கு ஒத்துக்கும், என்னென்னமோ கற்பனையோட போவாங்க. ஆனா அந்த மருந்து அவங்களுக்கு ஒத்துக்காது, அந்த மருந்துல ஒரு லாபம் அவங்களுக்கு இல்லை. இப்படி ஒரு ஆண்டு இல்ல, 2 ஆண்டு இல்ல, கிட்டத்தட்ட 12 இயர்ஸ், 12 வருடம். ஆனா 12 வருஷம் ஆகியும் இப்போ ஒருத்தரை கேள்விப்படுறாங்க, இயேசுன்ற ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நிறைய பேருக்கு சுகம் கொடுக்கிறாரு, அவரை தொட்டா அவர் உன்னை சுகப்படுத்தணும்னு நினைச்சா சுகப்படுத்திடுவார்னு சொன்ன உடனே இவங்களுக்குள்ள ஒரு மனசு வருது, அவருடைய வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் நான் சுகப்படுவேன். சோ அந்த ஒரு நாளுக்காக, அந்த ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு கிடைக்கிறதற்கு காரணம் நான் நம்புறேன், காத்திருப்பு.
12 வருஷமா சோர்ந்து போல. இத்தனை நாள் பார்த்துட்டேன், இனி இந்த வியாதியோடய செத்துடலாம், எதுக்கு வேண்டாம், இவ்வளோ பேர் எனக்கு விடுதலை கொடுக்க முடியல, அவரையா விடுதலை கொடுக்க போறாரு, இனி எங்க நான் எதுக்கு ஜெபம் பண்றேன், நான் எதுக்கு பைபிள் வாசிக்கிறேன், நான் எதுக்கு உபவாசம் போறேன், நான் எதுக்கு 2 வருஷம் ஜெபம் பண்ணி, 1 வருஷம் ஜெபம் பண்ணி, 6 மாசம் ஜெபம் பண்ணி, 3 நாள் ஜெபம் பண்ணிட்டு நிறைய பேர் சோர்ந்து போய் காத்திருக்கிறதே இல்லை, காத்திருக்கிறதே இல்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். காத்திருக்கிறவர்களுக்கு பதில் வரும். உன்னுடைய காத்திருப்பு வீணா போகாது. ஆண்டவர் பேசுறாரு, அந்த ஒரு நாள் வருவதற்காக உங்களை கஷ்டப்படுத்துறத நினைக்காதீங்க ஆண்டவருடைய பிள்ளையே. Wait, wait. இந்த அற்புதம் நடக்கும்னு அவங்க காத்திருந்ததுனாலதான் இப்ப அந்த காத்திருப்பு என்ன பண்ணுது தெரியுமா? அங்க திரளான ஜனங்கள் அவரை சுற்றி சூழ்ந்திருக்கிறாங்க. ஒரு பலவீனப்பட்ட சரீரம், ஒரு பலவீனப்பட்ட பாண்டம் அந்த கூட்டத்துக்குள்ள போறதுன்றது அவ்வளவு சுலபமானது அல்ல. தொட்டாலே விழுந்துருவோம், அவ்வளவு வீக். அவளை யாரும் கூட்டிட்டு போறதுக்கும் இல்லை. ஏன்னா அந்த நாட்கள்ல அவங்கள பார்த்தாலே தீட்டுன்னு ஒதுங்கி போட்டுருவாங்க. ஐயோ வேண்டாம், தீட்டு தீட்டு தீட்டுன்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. பக்கத்துல வரமாட்டாங்க. யார்கிட்ட சொல்ல முடியும்? யார் ஹெல்ப் பண்ணுவா? யாரும் வீட்டுல கூட ஏத்த மாட்டாங்க. தனிமை. மருத்துவமனைக்கு போனாலும் தனிமை, எங்க போனாலும் தனிமை. ஆனா அவ்வளோ பிரச்சனைகள் தன்னை சுற்றி இருக்கிறது. இயேசுவோடு கூட இருக்கிறவங்கள அநேகம் பேர் ஆண்கள் தான் பின்னாக போய் கொண்டிருக்கிறார்கள். இத்தனை பேரையும் தாண்டி போய் அந்த வஸ்திரத்தை தொடுறது சுலபம் அல்ல, சுலபம் அல்ல. அன்பு தேவ மக்களே, கர்த்தரை தொடுறது அவ்வளவு சுலபம் அல்ல. 2 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரை தொட முடியாது. 2 செகண்ட்ல ஆண்டவரை தொற்ற முடியாது. சில பிரச்சனைகளை தாண்டி போகணும். சில இடத்துல தனிமையா தான் போகணும். சில இடத்துல ரொம்ப நேரம் அதற்காக பிரயாசப்படணும். அந்த வாஞ்ச உள்ளத்துல இருக்கிறதுனால அந்த தடை எதையுமே அந்த அம்மா பார்க்கவே இல்லை. ஆண்டவரை ஈஸியா தொற்ற முடியாது, ஆண்டவரை சுலபமா தொற்ற முடியாது. அதுக்கு நிறைய நேரம் காத்திருக்கணும், காத்திருக்கணும், காத்திருக்கணும். ஆனா அநேக ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சீக்கிரத்துல போய் தொட்டுட்டு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள்.
எழும்புங்க ஆண்டவரே, எழும்பி நில்லுங்க ஆண்டவரே. வார்த்தைகளால் அவரை கவர்ந்து, பேசி கவர்ந்து, முழங்காலிட்டு அழுது கெஞ்சி அவரை உங்க பக்கத்துல இழுத்து, நான் சொல்றேன், உடனே ஒரு நாள் அவருடைய வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. 12 வருஷத்தினுடைய போராட்டம் ஒரே ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடுச்சு. ஆண்டவர் கேட்கிறார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது, யார் என்னை தொட்டது? சீடர்கள் கேட்கிறாங்க, ஆண்டவரே இத்தனை பேர் உன்னை சுத்தி தொட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க என்ன ஆண்டவரை கேட்கறீங்க, என்ன கேட்கறீங்க? ஏன்னா அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது, ஆண்டவர் இப்படி போய் கேட்கிறாரு, இப்படி போய் கேட்கறீங்க ஆண்டவரே, தொட்டது யாருன்னு கேட்கறீங்க, அந்த வஸ்திரத்தை தொட்டது யாரு கேட்கறீங்க, இவ்வளவு கூட்டம் இருக்குது, நெரிசல் இருக்குது. இல்லப்பா, எல்லாரும் தொட்டதுக்கும் யாரோ அற்புதத்தை பெற்றுக்கொண்டவங்க தொட்டதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவங்க விசுவாசத்தோட என்ன தொட்டாங்க, என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அவங்கள சரி பண்ணிருச்சு. நான் தான் ஆண்டவரே 12 இயர்ஸா காத்திருந்தப்பா, இந்த நாளுக்காக தான் ஏக்கமா இருந்தேன், இந்த நாள் எப்ப வரும்னு நினைச்சேன். இந்த வியாதியோட ஒரு நிமிஷம் கூட எனக்கு தூக்கம் இல்லை, போராடி போராடி சலிச்சு போயிட்டேன். ஆனா இன்னைக்கு தான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். நான் நம்புறேன் அந்த நாள் வரும். என்னை கேட்கிற அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, என் அன்பு தகப்பன், என் அன்பு தாய், அந்த நாள் சீக்கிரம் வரும். அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு முழு விடுதலை கிடைச்சு சந்தோஷமா மகிழ்ச்சியா, இனி எனக்கு அந்த பாரம் இல்லை, இனி எனக்கு அந்த வியாதி இல்லை அப்படின்னு சந்தோஷமா. நான் சொல்றேன், அந்த கூட்டத்துல லட்சக்கணக்கான பேர் இருந்திருப்பாங்க. ஆனா லட்சக்கணக்கான பேர்ல ஒரே ஒருத்தியினுடைய சந்தோஷத்தை மட்டும் அடக்கவே முடியல. அவ மிகப்பெரிய சந்தோஷப்படுறா. அதற்கு வேற காரணம் எதுவுமே இல்லை. ஆண்டவரை தொட்டுட்டா, ஆண்டவரை தொட்டுட்டா. ஆண்டவரை தொட்ட ஒரு மனுஷன் லட்சக்கணக்கான பேர்லையும் தனியா தெரிவான். ஆண்டவரை தொட்ட ஒரு மனுஷன் லட்சக்கணக்கான பேர்லையும் சந்தோஷமா இருப்பான். ஆண்டவரை தொட்ட ஒரு மனுஷன் 12 வருஷம் சுமந்த பாடா இருந்தாலும் ஒரே நிமிஷத்துல சரியாகும். ஆண்டவரை தொடுறதற்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். கர்த்தரை தொடுறதற்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். கர்த்தரை தொடுறதுக்குன்னு ஒரு நாள் அழைக்கிறார். ஹல்லேலூயா.